அஸ்ஸலாமு அலைக்கும். விசிட் விசா மற்றும் ரெசிடென்ட் விசாவை நீங்கள் VFSல ஸ்டாம்பிங் பண்ணும் பொழுது மேரேஜ் சர்டிஃபிகேட் அட்டஸ்ட் வேணுமான்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி யாருக்கு அட்டஸ்டேஷன் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு பேர் பாஸ்போர்ட்டில் எந்த ஒரு பாஸ்போர்ட்டில் நேம் இல்லாட்டாலும் கண்டிப்பாக அட்டஸ்ட் அல்லது அப்போஸ்டைல் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். அப்போ தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. அதாவது ஒய்ஃப் பாஸ்போர்ட்டில் ஹஸ்பண்ட் நேம் கண்டிப்பாக இருக்கணும், அல்லது ஹஸ்பண்ட் பாஸ்போர்ட்டில் ஒய்ஃப் நேம் இருக்கணும். ரெண்டு பாஸ்போர்ட்லேயும் நேம் இருந்துச்சுன்னா எந்த ஒரு அட்டஸ்டேஷனும் தேவையில்லை. ரெண்டு பாஸ்போர்ட்டில் ஏதாவது ஒரு பாஸ்போர்ட்டில் மிஸ்ஸிங் இருந்தாலும் நேம் இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக அட்டஸ்டேஷன், சவுதி அட்டஸ்டேஷன் அல்லது அப்போஸ்டைல் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். அதை டிரான்ஸ்லேஷனும் அரபிக்கில் இருக்கணும். அப்போ தான் VFSல அக்செப்ட் பண்ணுவாங்க. இது தெரியாமல் மக்கள் சென்னை வரைக்கும் போயிட்டு திரும்ப வராங்க, அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் விசிட் விசா, ரெசிடென்ட் விசா நீங்கள் ஸ்டாம்பிங் பண்ணும் பொழுது மேரேஜ் சர்டிஃபிகேட் வேணுமான்னு கேட்டிங்கன்னா அட்டஸ்டேஷன் யாருக்கு வேணும்? ரெண்டு பாஸ்போர்ட்லேயும் நேம் இல்லை, ஒன்றில் மிஸ்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக வேணும். ரெண்டு பாஸ்போர்ட்லேயும் நேம் இருக்குது, ரெண்டு பேருடைய நேம் இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு அட்டஸ்டேஷனும் அப்போஸ்டைலும் தேவையில்லை. ஸோ இதுதான் ரெக்குயர்மெண்ட்டு. ஸோ இது இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுங்கள். லாங்காக போயிட்டு திரும்ப வராங்க, அதுக்காண்டி இந்த பதிவு. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.